அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 2/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:30 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட நிலை அப்படி இருக்குது. அந்த நிலையத்தில் பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசிக்காரர் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்கிறாரு. இவர் தீர்வு சொன்னது மூலிமா பலருடைய வாழ்க்கையும் மாற்றம் அடைந்திருக்கு. அதில் நானும் ஒருத்தர் தாங்க. எனக்கும் இவர் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்னோட ஜாதகத்தை நான் அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு அவர்கிட்ட நான் நிறைய பலன் தெரிஞ்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையில் இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னு முதற்கொண்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பாருங்கள். நல்ல தீர்வு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில் நல்ல மேன்மை கிடைக்கும் சொன்னா. அதே போல் இவர் நிறைய ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகளுடன் காணப்படுவீர்கள். அதை பற்றியே பேசிக் கொண்டிருப்பீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் நன்றாக காணப்படும். உங்களது சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான வார்த்தை பரிமாற்றங்கள் ஏற்படலாம். துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மிதமானதாக காணப்படும். பணம் சேமிக்க குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்த நாளாக காணப்படலாம். உங்களிடம் ஈகோ பிரச்சனை காணப்படும். இது உங்களது மேன்மைக்கு உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சக பணியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். இதனால் உங்களது மனதில் குழப்பங்கள் உண்டாகலாம். பணியில் தொய்வு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது காதலை தந்தையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். அதனால் மறுப்பு தெரிவிக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மிதமான பண வரவு காணப்படுகிறது. அனுசரித்து சரியான முறையில் சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இது ஒரு மந்தமான நாளாக இருக்கலாம். ஆனால் உங்களது முன்னேற்றத்தில் கவனத்துடன் இருப்பது நல்லது. மகிழ்ச்சியாக இருப்பது சிறப்பானது. முன்னேற்ற பாதையில் தடைகள் காணப்படலாம். சிந்தித்து அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. பணியை பொறுத்தவரை நீங்கள் உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். முயற்சியின் மூலமாக நல்ல பலன்களை பெற இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் அல்ல. மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்களது துணையுடன் சுமூகமான உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்களில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுக்கு முடிவில் மகிழ்ச்சியை அது கொடுக்கும். பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். பணியை பட்டியலிட்டு அட்டவணைப்படுத்தி செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கதைகளில் வருவது போல இருக்கலாம். நீங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படுகிறது. மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை முதலீடு செய்ய முயற்சி எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக விஷயங்களில் மனம் லயிக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதாரணமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையினுடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. அவருடைய உடல் நலத்திற்காக இன்று பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. உங்களுக்கு மகிழ்ச்சியை இது கொடுக்கும். பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடலாம். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகளில் குழப்பங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் காதலுக்கு சாதகமான பலன்களை கொடுக்காது. துணையுடன் மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படும். வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். சேமிப்பதற்கு சில கட்டுப்பாடுகள் காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக இன்று குளிர் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இன்று திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சிரத்தையுடன் உங்களது பணிகளை முடிப்பதற்கு முயற்சி செய்வீர்கள். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அலுவலகம் பயணம் ஒன்றை பற்றி ஆலோசிப்பீர்கள். முறையாக திட்டமிடுவதன் மூலமாக இருவரும் சிறப்பான நேரத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் கணிசமான தொகை காணப்படுகிறது. அதனை குடும்ப நலத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது உதவிகரமானதாக இருக்கும். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது பதட்டம் காணப்படலாம். அதிக சௌகரியங்களை அனுபவிக்க இயலாது. நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அமைதியின்மை உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியில் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சிறிது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையிடத்தை இதனை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படுகிறது. மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. சரியான நேரத்தில் உணவு அருந்துவது மிக மிக நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். சௌகரியமாக இருக்க இத்தகைய சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணிகளை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டும். அதிகமாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஏமாற்ற உணர்வு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை ஸ்திரத்தன்மையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணம் திருட்டு போக வாய்ப்புள்ளது. எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். குளிர்பானங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தினசரி செயல்களை மேற்கொள்ளும் போது யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பெரிய அளவில் செயல்கள் இன்று நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தால் இன்று ஏமாற்றம் தான் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் காரணமாக பணிகளில் தடைகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவு பாதிக்கலாம். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்திற்காக பணத்தை கூடுதலாக செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. முயற்சிகள் யாவும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் அதிக பலனை காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாகவும் எளிதாகவும் முடித்து கொடுப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமையின் மூலமாக இது சாத்தியப்படும். இது உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நேரத்தை பகிர்ந்து மகிழ்வீர்கள். குடும்பத்தின் பல விஷயங்களை துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இது ஒரு முடிவுக்கு வரவிருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படும். உங்களுடைய வங்கி இருப்பு உயரும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் என்ற ஆற்றல் நிறைந்ததாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியமும் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட இன்று வெற்றியை காணக்கூடிய பணியாக அமைகிறது. பணியில் இன்று நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு தவறாக புரிதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. உங்களது ஆரோக்கியத்தில் சிறிது கவனத்தை மேற்கொண்டு செயல்படுவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.